இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் விவசாயிகளின் நிலையான வருமானம் உயர பயிர் காப்பீடு முறைகள் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய வேளாண் பொருளாதார துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் ஏ. சுந்தர் அவர்கள் தரும் தகவல்கள்.
முதலாவதாக வந்து இந்த பயிர் காப்பீடு திட்டம் என்ன என்பது என்னென்னா, 2016-17 வந்து கரீப் பருவத்தில் வந்து முதலாவதாக கொண்டு வரப்பட்டது. அது இப்பொழுது வந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதில் வந்து இந்த பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டமானது பிரதம மந்திரி அப்படின்னாலும் சொன்னாலும் மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கம் இணைந்து செயல்படுத்தக்கூடிய பயிர் காப்பீடு திட்டமாகும். இது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வேறுபடும். அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய பயிர்களின் தன்மையை வந்து வேறுபடும், பயிர்கள் வகைகள் வந்து வேறுபடும். அதே போல் வந்து பயிர் காப்பீட்டு தொகையும் வந்து மாறுபடும். அதே போல் காப்பீட்டு தொகைக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பிரீமியம் தொகை, விவசாயிகள் கட்டக்கூடிய பிரீமியம் தொகை வந்து மாறுபடும். ஆக இந்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து தகுதியானது அப்படின்னு வந்து பார்க்கணும் அப்படின்னா, இந்த பயிர் வந்து சரியாக செய்ய முடியாமல் அதாவது தகுந்த பருவத்தில் வந்து விதைக்க முடியாமல் இருக்கிறது. அதே மாதிரி விதைத்து வந்து முளைக்காமல் இருப்பது. அது என்ன காரணம் அப்படின்னா, சில விவசாயிகள் வந்து ஆடிப்பட்டத்தை பார்த்து விதைச்சிருவாங்க. விதைச்சதுக்கப்புறம் வந்து பருவமழை வந்து பொய்த்து போயிடும். அப்போ வந்து ஒரு மாதம் வந்து பருவமழை பொய்த்துட்டு திடீர்னு வந்து ஒரு நாள் மழை வந்து பெய்யும்போது முளைச்சி வந்து அந்த விதை வந்து வீணாக போயிடும். அந்த மாதிரி விவசாயிகள் வந்து இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு பண்ணலாம். இது எந்தெந்த விவசாயிகள் வந்து இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படின்னு பார்த்தா, சிறு மற்றும் குறு விவசாயிகள் பயன்பெறலாம். அதே போல் குத்தகைதார விவசாயிகள் வந்து பயன்பெறலாம். குத்தகைக்கு வந்து பயன்படுத்துகிற சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளும் வந்து இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பயிர் கடன் வாங்கக்கூடிய விவசாயிகளும் வந்து இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பயன்பெறலாம். அதே மாதிரி கடன் வாங்காத விவசாயிகள், ஒரு வேளாண்மை கூட்டுறவு வங்கி மூலமாக வந்து பயிர் கடன் வாங்கியிருப்பாங்க, வாங்காத விவசாயிகளும் இருப்பாங்க. அந்த மாதிரி விவசாயிகளும் வந்து இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு பண்ணிக்கலாம். இந்த பதிவு பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னா, ஆதார் அட்டை வந்து முக்கியமாக வந்து தேவைப்படும். அடுத்ததாக வந்து உங்களுடைய வங்கி கணக்கோட புத்தகத்தின் நகல் வந்து தேவைப்படும், புத்தக காப்பி வந்து தேவைப்படும். அதுபோல் வந்து உங்கள் பகுதியை சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலரின் தகுதி உள்ள அடங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன பயிர் வந்து சாகுபடி செய்கிறீங்க அப்படின்னு விவரங்களை அடங்கிய அடங்கல் வந்து கிராம நிர்வாக அலுவலர் தருவாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி அந்த அந்த ஆவணத்தை வந்து கொடுக்கணும். அதுபோல் வந்து மற்ற தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தா முன்மொழிவு படிவம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த அக்னாலஜ்மெண்ட்டு அந்த ஸ்லிப்பு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி இதுக்கு தேவையான விண்ணப்ப படிவம் ஒன்று இருக்குது. அந்த படிவத்தோடு சேர்த்து இந்த ஆவணங்கள் எல்லாம் இணைச்சி அந்த விவசாயிகள் வந்து தேவையான ஆவணங்களை ரெடி பண்ணிக்கணும். இது வந்து எல்லாம் வந்து நம்ம கையில் வச்சுட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பக்கத்தில் உள்ள இ-சேவை மையத்தை தொடர்பு கொண்டீங்கனாலே வந்து உங்களுக்கு தேவையான ஆவணங்களை வந்து அவங்க ரெடி பண்ணி தருவாங்க. அதே போல் நீங்கள் வந்து உங்கள் கிராம நிர்வாக அலுவலரை தொடர்பு கொண்டு உங்கள் பயிர் சாகுபடி குறித்த அடங்கலை மட்டும் வாங்கிக்கிட்டு நீங்கள் இந்த இ-சேவை மையத்தில் போய் தகவல் மையத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு பண்ணிக்கலாம். இந்த யார் யாரெல்லாம் வந்து இந்த பதிவு பண்ணலாம், எந்தெந்த விவசாயிகள் எந்தெந்த பகுதியில் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து இது வேறுபடும். ராமநாதபுரம் மாவட்டத்தம் அப்படின்னு இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நெல் பயிர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரீப் பருவம் இருக்காது, ரபி பருவம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல் மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரீப் பருவத்திலே நெல்லுக்கு வந்து பயிர் காப்பீடு திட்டத்தில் வந்து பதிவு பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பிரீமியம் தொகை வந்து வேறுபடும். அது பிரீமியம் தொகை எப்படி வந்து அரசாங்கம் வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்குன்னு ஒரு பயிர் காப்பீடு குழு வந்து பயிர் காப்பீடு விலை நிர்ணய குழு ஒன்று இருக்குது. அது சார்பாக வந்து இந்த இந்த தொகையை வந்து நிர்ணயம் செய்யப்படுது. இந்த தொகையை வந்து இப்போ குறிப்பாக வந்து நெல்லுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா 1.5% 2% மொத்த தொகையில் வந்து பிரீமியம் தொகையாக வந்து 1.5% 2% வந்து நம்ம வந்து பிரீமியம் தொகையாக விவசாயி வந்து கட்டணும். உதாரணத்துக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து 30,000 ரூபா வந்து பிரீமியம் தொகை இது சாகுபடி தொகை அப்படின்னா அதுக்கு வந்து 1.5% அப்படின்னா வந்து எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. எவ்வளவு வந்து ஒரு 150 ரூபாலேருந்து 200 ரூபா வந்து நம்ம பிரீமியம் தொகையாக கட்ட வேண்டியிருக்கு. இது வந்து இது கடந்த வருடத்தில் வந்து 23-24ஆம் ஆண்டு வந்து இதே இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரபி பருவத்துக்கு நெல் சாகுபடி பண்ண விவசாயி வந்து 350 ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு பிரீமியம் தொகையாக கட்டினாங்க. இது வந்து இப்போ 24-25ஆம் ஆண்டு மதுரை மாவட்டத்தில் வந்து கரீப் பருவத்திற்கு நெல் சாகுபடி செய்ய பிரீமியம் தொகையாக 750 ரூபா, கிட்டத்தட்ட சுமார் 750 ரூபாய் வந்து நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆக கடைசி தேதி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கடைசி நிர்ணய தேதி நம்ம வந்து விவசாயிகள் அறிந்து கொண்டு அதற்கு முன்னதாகவே வந்து விவசாயிகள் பக்கத்தில் உள்ள இ-சேவை மையத்தை தொடர்பு கொண்டு இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு பண்ணிக்கிறணும். இந்த பதிவு பண்ணும்போது வந்து பார்த்தா கவனிக்க வேண்டியது, முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அவங்களுடைய வங்கி ஆவண அட்டையை வந்து கரெக்டாக வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு. அது ஏன் அப்படின்னா கடைசியில் வந்து பதிவு பண்ண பிறகு நிறைய விவசாயிகள் சந்தேகங்கள் எழுப்புவாங்க. சந்தேகம் எப்படி வருது அப்படின்னா, எங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து வந்து சேரலை அப்படின்வாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் வந்து வந்து சேராது. எப்படி அப்படின்னா, அந்த பயிர் இழப்பு, மகசூல் இழப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த பயிர் காப்பீடு பெற தகுதியான விவசாயிகள் வந்து அந்த பகுதியில் இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து நிர்ணயம் பண்ணுறது வந்து அந்த பயிர் காப்பீடு நிர்ணய குழு. இதுக்கு தலைவர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், அந்தந்த மாவட்டத்துக்குரிய ஆட்சித்தலைவர் வந்து இருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து மற்ற துறைகள் சார்ந்த அலுவலர்கள் வந்து உறுப்பினராக இருப்பாங்க. இவங்க தான் வந்து அந்த விலை, இந்த காப்பீடு தொகையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிரீமியம் தொகையையும் வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. மகசூல் இழப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவாங்க. பதிவு பண்ணாலே உடனே வந்து காப்பீடு தொகை கிடைக்கும் அப்படின்னு எந்த விவசாயியும் நினச்சிடக்கூடாது. அதே மாதிரி வந்து இந்த காப்பீடு தொகையை வந்து எவ்வளவு, எப்போ வரும், என்ன ஏது அப்படின்னு எந்த சந்தேகங்களும் வர தேவையில்லை. அதுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் வந்து உங்களுக்கு வந்து பேப்பர் நாளிதழ் மூலமாகவோ டிவி மூலமாகவோ வந்து அரசாங்கத்தின் சார்பாக அவ்வப்போது வந்து தகவல் வந்து தெரிவிக்கப்படும் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது இந்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து இது சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் வந்து குறைதீர்க்கும் முகாமில் வந்து உங்களுக்கு வந்து அளிக்கப்படும். அதே போல் வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய விவசாயிகள் குறைதீர்க்கும் முகாம்லையும் பொது குறைதீர்க்கும் முகாம்லையும் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி வந்து இதில் வந்து எதுவும் பிரச்சனைகள் தீர்வுகள் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு மனுவாக எழுதி இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய குறைதீர்க்கும் முகாமில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதி இருந்தால், உங்களுக்கு இழப்பு இருந்தால், உண்மையிலேயே வந்து மகசூல் இழப்பு இருந்தால் அது அந்த அந்த பயிர் காப்பீடு திட்டம் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து அதை பரிந்துரை செய்து அதை பரிசீலனை செய்து உங்களுக்கு காப்பீடு தொகை கிடைப்பதற்கு வந்து ஏற்பாடு செய்வாங்க. ஆக இந்த பயிர் காப்பீடு திட்டம் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு வருது. எல்லா விவசாயிகளும் இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் இணைந்து பயன்பெறுமாறு இதன் மூலமாக வந்து தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது நெல் மட்டும் இல்லை, நெல் போல் நிறைய முக்கிய பயிர்கள், உதாரணத்துக்கு வந்து மக்காசோளமாக இருக்கட்டும், சோளமாக இருக்கட்டும், சூரியகாந்தியாக இருக்கட்டும், நிலக்கடலையாக இருக்கட்டும், பயிர் வகைகள், உளுந்து, பச்சை பாசிப்பயிறு, அதே போல் மிளகாயாக இருக்கட்டும், பருத்தியாக இருக்கட்டும், இந்த மாதிரி முக்கிய பயிர்கள் அனைத்து பயிர்களுக்கும் வந்து இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பயன்பெறலாம். ஆனால் பிரீமியம் தொகை அதோடைய பயிர் சாகுபடி செலவுக்கு தகுந்த மாதிரி பிரீமியம் தொகை வந்து மாறுபடும். அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இ-சேவை மையத்தை தொடர்பு கொண்டீங்க, தேவையான ஆவணங்களை கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் விவரங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களை பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஏ. சுந்தர் அவர்களை 09842035266 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.